எவ்வளவுதான் நீங்கள் கருவேல மரத்தை நீக்குறீங்களோ அந்த இடத்த பூரா பிளாட் போட்டு விற்றுருவாங்க. இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவு வீட்டை இப்போ யாருமே கட்டுறதில்ல. அவங்களோட பெருமையை எடுத்து சொல்கிறதுக்கு விதமாக தான் வீடு கட்டுறாங்க. அந்த பெருமையை எடுத்து சொல்கிற விதமாக வீடை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே ஃபேனு ஏசியை போட்டுட்டு டேப்லெட்டை போட்டுட்டு தான் தூங்கிட்டு இருக்காங்க. யார் நிம்மதியாக தூங்குறாங்க சொல்லுங்கள்? இதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மரம் வச்சுட்டு நிம்மதியாக தூங்கலாமா இல்லையா? மரத்தடி நிழலில் தூங்குனவங்கெல்லாம் அந்த காலத்தில் 80 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. ஃபேன் காற்றுலையும் ஏசி காற்றுலையும் தூங்குறவங்க இன்றைக்கி 35 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது. மூச்சு முட்டை தான் செய்யும் வெளிக்காற்று இல்லாமல். நம்ம வந்து சொல்கிற விஷயத்தை வந்து இப்படி மட்டும் சொல்லிட்டு விடுறது முக்கியம் இல்லை. நீங்கள் கருவேல மரத்தை அழிங்க, நிலத்துக்கு சொந்தக்காரன் அதில் 4 பங்கை இது போட்டு 4 பேருக்கு சேல் பண்ணிடுவாங்க. அந்த 4 பேரும் நடைபாதை மட்டும் விட்டுட்டு வீட்டை கட்டிடுவாங்க. அந்த 4 வீட்டுக்குமே ஆக்சிஜன் சப்ளை இருக்காது. என்ன யூஸு? அப்போ அங்கே நிலத்தடி நீர் எங்கேருந்து பாதுகாக்கப்படுது சொல்லுங்கள்? கருவேல மரம் destroy and palm tree, coconut tree and banyan tree எல்லாமே நடுவோம். நட்டு அதை பாதுகாக்கணும். இதை வந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம நாட்டை பாதுகாக்க முடியும். வேறு வழியே இல்லை. இப்போ ரோடுகள் சாலைகள்லாம் நம்மளுக்கு தேவை தான். ஆனால் வீடுகளில் கூட மரங்கள் வளர்க்காம, வயல்வெளிகளில் கூட மரங்கள் வளர்க்காம இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு தானே. விட மாட்டேன். புறம்போக்கு லேண்டு தான் ஃபஸ்ட்டு டச் பண்ணுவேன் அக்கா. நீங்கள் புறம்போக்கு நிலத்தை டச் பண்ணுங்கள், கவர்மெண்ட்லேருந்தே அறிவிச்சிருவாங்க இது வந்து ஃப்ளாட்டு சேல் பண்ண போகிறோம் அப்படின்னுட்டு. கவர்மெண்ட் ஃப்ளாட்டு ஹாஃப் ப்ரைஸில் சேல் அப்படின்ட்டு. என்ன தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? கோர்ட் ஆர்டர் கூட வாங்குகிறேன், பட் விட மாட்டேன், கண்டிப்பாக ஜெயிக்கணும் அக்கா. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லலை தம்பி. இதெல்லாம் ஒரு அலாட்மெண்ட் பார்த்துக்கோங்க. இவ்வளோ விஷயம் செய்யணும். நீ வேரோட ஒன்று பிடுங்குற அப்படின்னா அந்த இடத்துல வேரூன்றி இன்னொன்று ஊனணும். அப்போ தான் அடுத்த தலைமுறை வந்து சுகாதாரமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். அந்த முயற்சி நம்ம பிடுங்கிட்டு போயிட்டோம், நீங்கள் செஞ்சிருங்கன்னு எவன்கிட்ட ஒப்படைக்கிறோமோ அவன் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டான். அவன் அதை 4 மடங்காக யோசித்து அதில் வருமானத்தை என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் பார்த்து அவன் சந்ததிக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிடுவான். அடுத்த சந்ததிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. அது யாருக்குமே புரியுறதில்ல. அதான் நீங்கள் இருக்கீங்களே ஒரு மெம்பர். கண்டிப்பாக கண்டிப்பா பனைமரங்கள் எல்லாம் முன்னாடி காடுகள்ல மட்டும்தான் இருந்துச்சு. வயல்வெளிகள்லாம் அவ்வளவா இல்ல. ஆனா இப்போ ஒரு வயலுக்கு ஒரு பனைமரம், அவங்க எத்தனை வேணா வச்சுக்கட்டும். ஆனா கம்பல்சரியா ஒரு பனைமரம், தென்னை மரம், ஒரு மாமரம், ஒரு முருங்கை மரம் இருக்கிற மாதிரி. இதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் வேற என்னத்துல இருக்கு சொல்லுங்க? 200 வகையான நோய்களை சரி பண்ணக்கூடிய இயற்கையான ஒரு மூலிகை முருங்கை மரம். முருங்கை இலைகள், முருங்கை பசை, முருங்கை அந்த குச்சி முதற்கொண்டு வந்து சூப்பு போட்டு குடித்தா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு விஷயம். மா இலை, மாம்பழம், மாங்காய், அப்புறம் தென்னை மரத்தில் உள்ள பொருட்கள் எல்லாமே, பனைமரம், கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, இதெல்லாம் ஏன் நம்மளே விளைய வைக்கக்கூடாது? விளைய வைக்கிறதுனா நெல், பருத்தி இது மட்டும்தான் விளைய வைக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறாங்க? செம்பருத்தி பூ டீ, செம்பருத்தி பூ நம்ம வீட்டிலையே 60-100 பூ பூக்கும். 4 இலையை பிச்சு போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு பூவை மட்டும் போட்டு ஒரு ஆளுக்கு டீ போட்டு குடிக்கலாம். இதையே நாம ஏன் 300 ரூபா 500 ரூபா கொடுத்து வாங்குறோம்? மூளையை தொலைச்சிட்டு மூலாதாரத்தை நம்ம காசு கொடுத்து வாங்குறோம்.
ம்.
பொருளாதாரத்தை நம்மளே உயர்த்திக்கிட்டோம்.
என்ன?
உன்னை யாருமா கூப்பிட்டா?
ம், பாப்பா கூப்பிட்டா.
மூளைன்னு உடனே நீ மூளை இல்லைன்னு சொன்னாலே உடனே தான் சொல்லுவோம். கன்ஃபார்ம் பண்ணிட்டியா பாப்பா? கோர்ட் ஆர்டர் கூட வாங்குறேன், பட் விட மாட்டேன், கண்டிப்பா ஜெயிக்கணும் அக்கா. அதான் நீங்க இருக்கீங்களே ஒரு மெம்பர். கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய ப்ராப்ளம் வரும் அக்கா, நான் ரெடி எல்லாத்துக்கும். நானும் யோசிச்சு பார்த்துட்டேன். கண்டிப்பா. பாரதி தூங்குடா செல்லம். அவ தூங்கிட்டு இருந்தவ பாதியில எந்திரிச்சு வந்திருக்காப்பா. நான் சத்தமா பேசின உடனே. நான் பேசினதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களாப்பா? சரி சரி.